நிகழ்வோட நிறைவுக்கு வந்திருக்கோம். நான் அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேன், ஒரு மூன்று அல்லது நான்கு நிமிடம் தான். இது இவ்வளோ பேசினதுக்கு பிறகு இதில் வந்து நிறைய பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் வந்து மாரி செல் மேடையில் இருக்கிற இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கிற ஆயிரக்கணக்கான உள்ளங்களின் திரட்சியாக அமர்ந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பேரன்பு. மாரி செல்வராஜ், இயக்குனர் மாரி செல்வராஜ் வந்து ஒரு விஷயம் சொல்லுவாப்புல. என்னன்னா, தோழர் ஜூலியஸ் அவர்கள் வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. அறுபதுக்கும் மேற்பட்ட முதல் தலைமுறை பட்டதாரிகளை நான் படிக்க வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்முடைய அருட்தந்தை அவர்கள் வந்து கல்வி புலத்தில் பல்வேறு சமூக பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிற, நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆயிரக்கணக்கான மாணவர்களினுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பணியை அவர் நாளும் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர். மாரி என்ன சொல்லுவான்னா, மாரி செல்வராஜ் வந்து முதல் தலைமுறையில் ஒருவனுக்கு கிடைக்கிற மேடையும் ஒருவனுக்கு கிடைக்கிற இந்த மைக்கும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் சொல்லுவாப்புல. உயிர் தவச் சிறிது என்பது எழுத்து அளவில் இங்கே வந்து ஒரு புத்தகமாக நான் தந்திருந்தாலும் கூட, என்னை கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக நான் சிறுவனாக இருக்கிறிருந்து பார்த்துட்டு இருக்கிற என்னுடைய நான் தந்தையாக மதிக்கிற போற்றுதலுக்குரிய முனைவர் இயேசுராஜா இந்த சபையில் இருக்கார். சமூக களத்தில் தோளோடு தோள் நின்று பணியாற்றுகிற பத்தாண்டுகளுக்கு மேலே தொடர்ச்சியாக பயணிக்கிற அண்ணன் பொன்வாசிநாதன் இங்கே இருக்காங்க. நிறைய பேர் அந்த மாதிரி சந்தோஷ், திரு ராக்கண்ணன், தோழர் தாரகை, இப்படி மனது தோழர் உமர், நெருக்கமானவங்களோட ஒரு கையெழுத்து கூட போட தெரியாத அப்பனாத்தாவுக்கு பிறந்த ஒருத்தன், ஒரு கை நாட்டு பேர்வழிகளாக இருந்த சமூகத்திலிருந்து வந்த ஒருத்தர்கள் கையெழுத்து போட கற்றுக்கொண்டு பள்ளிக்கூடம் போய் முதல் தலைமுறையில் சென்னை மாதிரியான பெருநகரங்களுக்கு போய் நாம் இந்த சமூகத்தை பார்க்கிற பார்வையை நாம் வளர்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சமூகம் நமக்கு நிறைய வ தந்திருக்கிறது. அருட்தந்தை யூஜின் அடிகளாரை போல சென்ட் ஜோசப்ஸ் துயவளனார் கல்லூரியினுடைய ஒரு அருள்தாஸ் ஃபாதர், ஒரு செபாஸ்டின் ஃபாதர், இப்படி எத்தனையோ பேர் நம்மை நம்முடைய ஆளுமையை செதுக்கி இருக்கிறார்கள், வளர்த்திருக்கிறார்கள். கற்றதை இந்த சமூகத்திற்கு திருப்பி அளிப்பது அப்படிங்கிறது, கற்ற கல்வி இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் அப்படின்னு நம்ம உழைக்கணும். எழுத்து அப்படிங்கிறது ஒரு மாபெரும் கருவி. ஒரு அதை வந்து எத்தனையோ பெரிய மேதைகள் வந்து உலகம் முழுக்க பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு என்று நினைக்கிறேன், பிரான்சில் வந்து வால்டேரும் ரூசோவும் புதைக்கப்பட்டதற்கு பிறகாக அவர்களுடைய எழுத்துக்கள் அந்த தேசத்தில் பிரெஞ்சு புரட்சியை தந்தது. அவர்கள் மீண்டும் நீங்கள் தான் இந்த தேசத்திற்கு புரட்சியை தந்தீர்கள் என்று மீண்டும் அந்த ஒட்டுமொத்த சமூகம் அவர்களை ச முறையாக மரியாதை செலுத்தி அவர்களை அடக்கம் செய்தது. லெனின் இறந்தபோது லெனின் சிந்திப்பதை நிறுத்திவிட்டார் அப்படின்னு சொல்லி மாஸ்கோ வானொலியில் அறிவிக்கப்பட்டு உலகமே வந்து எழுந்து நில்லுங்கள், தற்போது லெனின் அடக்கம் செய்யப்படுகிறார் என்று சொன்னார்கள். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் எழுத்துக்களால் புரட்சி செய்த எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். எழுத்து என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. ஆயிரக்கணக்கான மனிதர்களிடையே அதை கொண்டு செலுத்துகிற பெரும் வல்லமை மிக்கது எழுத்து. அப்படித்தான் பாரதி எழுத்தை நம்பினான், அப்படித்தான் காந்தி எழுத்தை நம்பினார். இன்றைய சமூக ஊடகங்கள் இவ்வளவு வராத காலத்தில் கூட மகாத்மா காந்தியடிகள் வந்து அவ்வளவு அத்தனை பத்திரிகைகளின் வாயிலாக இந்த தேசத்தை வெள்ளையர்களுக்கு எதிராக அந்த வல்லாதிக்கத்துக்கு எதிராக ஒன்றுபடுத்தினார். அப்படி நாம் நிறைய பேர்த்தை சொல்லலாம், அம்பேத்கரை சொல்லலாம், பெரியாரை சொல்லலாம், இங்கே திருவிக்காவை சொல்லலாம். அப்படித்தான் திருவிக்கா வந்து வெலிங்டன் பிரபு மாளிகையில உள்ள போய் அவனை கைது பண்ணி அடைங்கடான்னு சொன்னப்ப அங்க போய் அவர் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலேயே உட்காந்துக்கிட்டு பைபிளினுடைய வாசகத்தை சொல்லி, ஐயா நீங்க எப்படியெல்லாம் பைபிள் வாசகத்தை சொல்லிலாம் சொல்றீங்க, அவரை நாடு கடத்த திட்டமிட்டிருந்த வெல்லிங்டன் பிரபுவை கூட திருவிக்காவினுடைய நாவன்மைக்காக கட்டுப்பட்டு உங்களை நான் எதுவுமே செய்ய மாட்டேன்னு சொல்லுவாரு. ஆஹ் இப்படியான எழுத்து கொண்ட அந்த பாரம்பரியத்துல தொட மணப்பாறைங்கிற ஒரு திருச்சி மாவட்டத்தினுடைய தென்பகுதியில் இருக்கிற ஒரு நிலத்திலிருந்து தொடர்ச்சியாக ஒரு முள்ளுவெற்ற சமூகத்திலிருந்து வந்த என்னை இப்படியான ஒரு கல்வி வளாகத்தில் நம்முடைய உரையாடல் கலை இலக்கிய அமைப்பு ஏற்படுத்தியிருக்கிற அவர்களுடைய இந்த தொடர் ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக இந்த புத்தகத்தை கூட்டம் நடத்தியே தீரணும் அப்படின்னு சொல்லி அடாத மழையிலும் விடாத வெயிலையும் தம்பி அது இல்லாமல் வேற எதுவுமே இல்லைப்பா அப்படின்னு அண்ணன் வந்து ஒவ்வொரு தடவை அழைப்பு கொடுக்குறப்பையும் சொல்லுவாங்க. இதை ஒரு ரொம்ப நெகிழ்ந்து போய் அங்கே உட்காந்துருக்கிறப்ப தோழர் ஜூலியஸ் அவர்கள் பேசுகிறப்பையும் சரி, அவங்களுடைய புத்தகத்தை பற்றி யுவராஜ் தோழர் பேசுகிறப்பையும் சரி, இது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக நிறைய மேடையில் உட்காந்துருக்கிறதுனாலே கண்ணீரை வந்து துடைக்க முடியாமல் தான் உட்காந்துருந்தேன் நான். ஏசையா கூட அதை ஒரு அதோட வேற மாதிரியான ரிஃப்ளெக்ட் பண்ணாங்க இங்கே. ரொம்ப நிறைவான ஒரு நிகழ்வு. உரையாடல் அமைப்பிற்கும் அதனுடைய தோழமைகளுக்கும் என்னுடைய மிகுந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மனம் நிறைந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய நண்பர்கள் வரல, வந்திருந்த நண்பர்கள் எல்லாருக்கும் நன்றி. தொடர்ச்சியாக வந்து நிறைய கருக்கள் இருக்குது. இந்த திருச்சி வந்து இன்னும் எழுதப்படவே இல்லை. திருச்சி வந்து ஒரு இங்கே காந்தி மார்க்கெட் இருக்குது. இவ்வளவு ஒட்டும் தென் மாவட்டத்தையும் வட மாவட்டத்தையும் இணைக்கக்கூடிய இந்த நிலம், இந்த திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திற்கு அவ்வளோ பேர் வந்து போகிறாங்க. இவங்களுக்குள்ள அவ்வளோ வாழ்க்கை இருக்குது. கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட பொன்னி இலக்கிய திருவிழான்னு ஒன்று நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய காவிரி நிலம் போகிற இந்த இடத்தில் இங்கே உழைக்கும் மக்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த உழைக்கும் மக்களினுடைய கதைகள் எழுதப்படுகிறதா, அவர்களுடைய வரலாறுகள் வந்து இன்னும் பதிவு செய்யப்படுகிறதா அப்படின்னா சமகாலத்தில் அது வந்து இல்லை அப்படிங்கிறதா ஒரு பெரிய போதாமையாக இருக்குது. இங்கே இவ்வளவு கல்வி நிலையங்கள் இருக்கின்றன, இவ்வளவு பல்கலைக்கழகங்கள் இருக்கின்றன, இவ்வளவு ஆய்வுகள் நடக்கின்றன, இவ்வளவு தமிழாசிரியர்கள் இருக்கிறார்கள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இப்படியான ஒரு படைப்புகள் நீங்கள் சினிமா எடுக்க வந்தாலும் வந்து எங்கேயுமே எப்போதும் எடுக்க வந்தால் திருச்சியில் ஒரு ஷாட் வச்சோன்னா ஒட்டுமொத்த இந்தியாவையும் கவர் பண்ணிடலான்னா ஒரு ஹீரோயினை வந்து ஹீரோ வந்து திருச்சியில் தங்க வைக்கிறாங்களே தவிர இந்த திருச்சியோட அடித்தட்டு இந்த மக்களோட வாழ்க்கை வந்து திரையிலும் படமாக்கப்படவில்லை, எழுத்திலும் நாவலாகவும் கதைகளாகவும் எழுதப்படவில்லை என்பது காலத்தினுடைய ஒரு சாபமாக இருக்கிறது. அதையெல்லாம் திருச்சி பற்று உமர் எழுதணும், சந்தோஷ் எழுதணும், நான் ராக்கண்ணன் எழுதணும், நாங்கள் எல்லாரும் எழுதணும். அது வந்து கரூராக இந்த பக்கம் பெரம்பலூர், அரியலூர் ஒருங்கிணைந்த பழைய திருச்சி மாவட்டத்தினுடைய இந்த நிலத்தில் வாழக்கூடிய மக்களினுடைய வாழ்க்கை பாடுகள் வந்து ஆவணப்படுத்தப்பட வேண்டும் என்பதை மையமாக வைத்து திருச்சியிலிருந்து நாங்கள் இயங்கிட்டே இருக்கோம். அதை வந்து புனைவாக எழுதுவதற்கான மொழி அமைவதற்கான வேற வேற டைமென்ஷன்ஸ் தான் இந்த மாதிரியான ஒரு விதங்கள். அதில் ஒரு செத்துப்போன செல்வராஜுங்கிற ஒரு சித்தப்பா வந்து ஒரு விதத்தில் இது வந்து இன்னும் கொஞ்சம் புனைவு மொழியில் தந்திருந்தால் அது வந்து ஒரு வேற ஒரு புனைவாக வந்திருக்கும். இப்படியான எல்லோருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நாம் கடந்து போகிற எல்லா மனிதர்களுக்கும் ஒரு வரலாறு இருக்கிறது. கொஞ்சம் நின்று நிதானித்து திரும்பி பார்த்தால் அவர்கள் நம்மிடம் உட்கார்ந்து நிறைய அழுவாங்க, சொல்லுவாங்க. வயசானவங்க வந்து இதில் ஒரு கவிதை இருக்கும், கையை பிடித்து கண்ணீர் மல்கினார் அந்த பெரியவர், வேறொன்றும் செய்து விடவில்லை பெரிதாய் அவருக்கு, அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தேன் அப்படின்னு ஒரு முறை ஆனந்த விகடனில் சொல்வனத்தில் அந்த கவிதையை வந்து சுட்டி காட்டி ஒரு பாட்டிகளின் குரல்கள்னு ஒரு இதில் ஒரு அத்தியாயம் இருக்கும். அந்த அத்தியாயத்தை பற்றி அண்ணன் சுட்டி காட்டலை. ஆனால் அதுதான் திருச்சி பஸ் ஸ்டாண்டில் இப்படி நிறைய முதியவர்களுக்காக நிறைய சமூகம் சார்ந்து இயங்கணும், அதை எழுதணும் அப்படிங்கிறத நான் என்னுடைய உள்ள கிடக்கையாக வச்சிருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய ஊக்கமாக இந்த கூட்டம் இருந்திருக்கிறது. எல்லோருக்கும் நன்றி.